அப்படி இப்படின்லாம் ஒருத்தன் சொன்னானா. அதான் அவனை வந்து பேசாட்டி இருக்கேன் வாயை மூடிக்கிட்டு. சரி, அவன் யாருன்னு தெரியும், இருந்தாலும் எதுவும் சொல்லக்கூடாது இப்போதைக்கு அப்படின்னு இருக்கிறேன் விஜய். சரி, பார்த்து கவனமாக லைவ்ல இருங்க அப்படின்னு அப்படி சொல்ல வரேன். அதுக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னு நான் சொல்ல வரல. ராஜேஷ் ஹாய். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. ஆறு நிமிஷம் இருக்குது தங்கங்களா மெம்பர்ஷிப் லைவுக்கு. புரிஞ்சிச்சா விஜய்? புரியலன்னு சொல்லுவார். என்ன ஸ்பெஷல்? புரோட்டா சாப்பிட்டேன். கருத்த பாண்டியவே ஆளைய காணோம் போலையே. எப்போ மெம்பர்ஷிப் லைவுக்கு அஞ்சு நிமிஷம் இருக்குது. யார் யார் லைவ்னு? நீ யார் லைவ்ல இப்போதைக்கு நீ இருக்கிற அந்த லைவ்ல தான். நீ சொன்னேன்னா அந்த லைவ்ல உள்ளவங்க வேற ஒருத்தவங்ககிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அது ஃபோனில் உள்ள ரெக்கார்டு க்ரீன் ஷாட்டோடு வந்திருக்குது எனக்கு. நான் இருபத்தஞ்சு லைவ்ல இருக்கேன். நீயும் நானும் இருந்தது எந்த லைவ்ல? வீடியோ போடுவேன். சாப்பிட்டியா அக்கா? சாப்பிட்டேன். அஞ்சே அஞ்சு நிமிஷம் இருக்கு மெம்பர்ஷிப் லைவுக்கு. நீ இருபத்தஞ்சு லைவ்ல இருப்ப. நீ இருபத்தஞ்சு லைவ்லையும் நான் இருந்தது இல்லைலா. நீ இருக்கிற ஒரே ஒரு லைவ்ல நான் பார்த்துருக்கேன், நான் வந்திருக்கேன். ஒன் நம்பரை யாருக்கும் கொடுக்கல. அந்த நீ போவையில் அந்த லைவ், அந்த லைவ்ல வந்துட்டு ஒரு ஆள் சொன்னாங்களாம், அந்த லைவுக்காரங்க வேற ஒருத்தவங்க நம்பரை ஃபோனில் ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்ட பேசின ரெக்கார்டு, அப்புறம் வாட்ஸ்அப்பில் எழுதி விட்ட ஸ்க்ரீன்ஷாட்டெல்லாம் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அந்த சொன்ன பையன் யார், பேசினவங்க யார், எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஆமாம் ஆமாம், புரிஞ்சது. புரிஞ்சிச்சா? நாலாவது உண்டா? எந்திரிச்சிட்டோம்ல, நாலு நிமிஷம் தான் இருக்குது. அது எப்படியே எப்படியே உட்காந்து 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 எந்திரிக்க போகிறேன். இப்போ இப்படி உட்காந்துருந்தேன், இப்போ வந்து இப்படி எந்திரிச்சிட்டேன். கண்டுபிடிச்சிட்டேன். யாரா இருக்கும்? நீயே சொல்ல, சொன்னது யாரா இருக்கும்னு. சொல்லாதீங்க. என்னத்த சொல்லாதீங்க கருத்த பாண்டி. உன் பொண்டாட்டிட்டியா? உன் பொண்டாட்டிட்டியா சொல்லாதங்கிற?
நாலாவது உண்டா? உண்டு. விஜய் நல்லவனா இருந்தா முத நாளே வந்துட்டு ஐயோ இவன் இப்ப வந்து இப்படிடா, மெம்பர்ஷிப் லைவ்ல அப்படிடா இப்படிடா அப்படின்ட்டு என்ன பண்ணியிருக்கணும்னா போயிருக்கணும். நீ நல்லவனாவே இல்லை. நீ வந்து இருக்கிற எல்லா நாளும் வந்து மூ மூணு நாள் அஞ்சு நாள் வந்து நீ மெம்பர்ஷிப் லைவ் லைவ்ல வந்து பார்த்துப்புட்டு ஐயோ அவ அப்படி, ஐயோ இவ இப்படி அப்படின்னு போய் அடுத்தவங்க லைவ்ல போய் சொல்லியிருக்காங்க பார்த்துக்கோ. ம் பாலாபாலாஜி ரெண்டே நிமிஷம் இருக்குது மெம்பர்ஷிப் லைவுக்கு. ஹரி ஹாய். எந்த ஹரி? எல்லாம் எந்த ஹரியில? மாரி ஹாய். Thank you. நான் சொன்னேன்னு நீ பார்த்த? நீ சொன்னேன்னு நான் சொல்லவே இல்லையே. ஏன் நீயா வந்து தலையை கொடுக்குற? விஜய் நீ சொன்ன அப்படின்னா ஒருத்தன் சொன்னானா, ஒருத்தன் லைவ் பார்த்தானா, பார்த்துட்டு எல்லா கதையும் இங்கே பார்த்துட்டு அங்கே போய் சொன்னானா, அவ என்ன பண்ணியிருக்கா, அவ நல்லவ மாதிரி அவ போயிட்டு வேற ஒருத்திக்கு ஃபோன் பண்ணி சொன்னாளாம். அவ என்ன பண்ணிட்டாளா, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் என்கிட்ட வந்து சொல்லிட்டாளா. ரெக்கார்டு அப்புறம் வந்து கமாண்ட் எழுதின ஸ்க்ரீன்ஷாட்டோட. எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க நாளைக்கு வரேன். அதெல்லாம் இல்லை. பூபதி ஹாய். ரகசியத்தை வெளியே சொல்லக்கூடாது.